வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் கருப்பு கவுனி அரிசியை வச்சு ரெண்டு சுவையில் கஞ்சி செய்ய போகிறோம். மேலும் அதனுடைய பயன்கள், எப்படி எடுத்துக்கணும், அதை யாரெல்லாம் சேர்க்கணும், தவிர்க்கணும், இதை எல்லாமே பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசிடுங்க. கண்டிப்பாக இதை நல்லா அலசணும். அலசிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணியை இருத்து வச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு இருத்து வச்சிடணும். இப்போ நாம் செய்கிறது இந்த ஒரு கப் அளவுக்கு அரிசியை வந்து ஒரு பவுல் அளவுக்கு 6 பேர் சாப்பிடலாம். இப்போ இந்த அரிசியை வாணலியில் சேர்த்து நல்லா வந்து வறுக்க போகிறோம். ஆரம்பத்தில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துருங்க. அந்த தண்ணி ஈரப்பதம் எல்லாம் போனதுக்கப்புறமா நீங்கள் மாட்ரேட் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தீஞ்ச வாடை வராமல் அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். நீர் வத்திடுச்சுன்னா சீக்கிரமாக இந்த அரிசி தீய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து வித்தியாசமும் தெரியாது கருப்பாக இருக்கிறதுனால. அதனால் கேர்ஃபுல்லாக மிதமான தீயில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ இதை வந்து ஆற விட்டுடலாம். ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா நாம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு குருணை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மாவாக்காமல் குருணையாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கப்பில் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கப் எடுத்து மெஷர் பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் சேர்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் கஞ்சி நல்லா வாசமாக இருக்கும் வெந்து வரும்போது. நான் பாருங்கள் இந்த குருணை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் மெஷரிங் கப்பால். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நான் ப்ரெஷர் குக் பண்ண போகிறது இல்லை, அப்படியே தான் வேக வைக்க போகிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு 8 கப்பு தண்ணீர் சேர்த்தேன் நான். அதுவே அளவு கரெக்டாக இருந்தது வெந்து வரும்போது. நீங்கள் 7 கப்பு சேருங்க. பத்தலைன்னு சொன்னால் நீங்கள் கடைசியாக ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சேர்த்து நம்ம வேக விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் ஆகும் இது நல்லா வெந்து வர்றதுக்கு. கருப்பு கவுனி அரிசி சாதாரணமாக சாதம் வடிக்கும் போது கூட அந்த வடிகஞ்சியை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நல்லா ஒரு 3-4 தடவை அரிசி அலசிட்டு அதுக்கப்புறம் சாதம் வேக விட்டு வடிச்சிட்டு அந்த வடிகஞ்சியை டிஸ்கார்ட் பண்ணிடணும், பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் சில ஆர்சனிக் மாதிரி கெமிக்கல் வந்து ரொம்ப மைன்யூட் அளவில் இருக்கும். அது நம்ம உடலுக்குள்ளே போகக்கூடாது. இந்த சாதம் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வரும்போது ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஹை ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து அதிகமாக உடையாது. அதனால் இதெல்லாம் சேர்க்கும்போது டைஜஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், செரிமானத்திற்கு உதவும். அதனால் நாம் அப்படி சேர்த்துக்கிறோம். நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வேக விட்டுடுங்க. இந்த கவுனி அரிசி நம்ம உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்குது. நம்மளுடைய ஹார்ட்டை, இருதயத்தை பலமாக வச்சுக்குது, ஆரோக்கியமாக வச்சுக்குது. அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பை வந்து உண்டு பண்ணுது. சர்க்கரை அளவையும் பிபியும் வந்து ரெகுலேட் பண்ணுது. சமமான அளவில் வச்சுருக்க ரெகுலேட் பண்ணுது. நார்ச்சத்து அதிகமாக உடையது. இந்த மாதிரி பல நன்மைகள் நம்ம உடம்புக்கு அது கொடுக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இல்லை கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். இல்லைன்னா வயிறு கோளாறுகள் கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்ட உடனே டயட்டில் இருக்கிறவங்களோ இல்லை வயதானவர்களுக்கோ கொடுக்கும்போது நேரடியாகவே இந்த கஞ்சியில் கொஞ்சம் பச்சை மிளகாய் வெங்காயம் சேர்த்து நேரடியாக கொடுத்துடலாம். இல்லை அந்த மாதிரி எனக்கு சாப்பிட பிடிக்கலை அப்படின்றவங்களுக்கு இதை நல்லா ஆற விட்டுட்டு இதில் வந்து மோர் சேர்த்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட்டி தயிர் சேர்க்காதீங்க. மோரும் கட்டி தயிருக்குமான கேரக்டரிஸ்டிக்ஸ் வேறு வேறு, அதனால் மோராக சேர்க்கிறது தான் நல்லது. இதில் இன்னுமே வந்து கொஞ்சம் லிக்விடாகவும் ஆகும் மோர். இதில் பச்சை தண்ணி கலக்காமல் நேரடியாக மோர் சேர்க்கும் போது கரெக்ட் கன்சிஸ்டன்சி வந்துடும். சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து தாராளமாக சாப்பிடலாம். சில சின்ன பிள்ளைகள் இந்த மாதிரி சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுங்க, தாராளமாக விரும்பி சாப்பிடுவாங்க பாயாசம் மாதிரி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக தினசரி ஒரு பவுல் அளவுக்கு இதை எடுத்துக்கலாம். நம்ம பல நன்மைகளை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். கருவுற்று இருக்கும் பெண்கள், அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி சில பேருக்கு சைடு எஃபெக்டை கொடுக்கும். அதனால் அவங்க மருத்துவருடைய ஆலோசனைப்படி வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை ஏதாவது சைடு எஃபெக்ட் தெரியுது இதை சாப்பிட்டதுக்கப்புறம்னா கண்டிப்பாக அவங்க டாக்டர்கிட்ட இதை பற்றி சொல்லணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சுவையில் நாம் கஞ்சி செஞ்சாச்சு. இதே அரிசியை வச்சு பல வகை உணவு வகைகளை செய்யலாம். அந்த மாதிரி தினசரி ஒன்று செய்து நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கும் நல்லது. நன்றி.